உங்கள் மார்க்கத்தில் பின்பற்றப்படும் முத்தலாக்கை பற்றிய தெளிவான விவரம்.
முத்தலாக்குன்னா என்னங்கிறத கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு மேட்ரு என்னென்னு கேட்டால், இப்போ உறவுகள் ரெண்டு வகை இருக்கிறது. ஒன்று வந்து கடவுளாக நமக்கு ஏற்படுத்தி தர்ற உறவு, அது வந்து மாற்ற முடியாது. இதுதான் எங்கள் அம்மாங்கிறேன், அதை மாற்றிக்கிறீங்களம்மா? நீ இன்றைக்கி அம்மா நான் வேறு அம்மா பார்த்துக்க முடியுமா? முடியாது. உங்களுக்கு அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, தாத்தா, பாட்டிங்கிறதெல்லாம் கடவுள் நமக்கு நம்ம தேர்ந்தெடுக்கிறது கிடையாது. நம்மளாக விரும்பி நான் இவர் அண்ணன் ஆக்கிறேன், நான் இவர் தங்கச்சி ஆக்கிறேன்னு சொல்ல முடியாது. இதுகளெல்லாம் நம்மளுடைய சக்திக்கு அப்பாற்பட்டு, நம்முடைய சாய்ஸுக்கு அப்பாற்பட்டு கடவுளால் நம்ம மீது திணிக்கப்படுற உறவு இருக்குது பாருங்கள், இது மாறாது. என்ன மாதிரி கொள்கையை மாறி போனாலும் சரி, தகப்பன் தகப்பன் தானே, தாய் தாய் தான், தாய் மாறாது. இது ஒரு வகையான உறவு. இன்னொரு என்ன, நம்ம தேர்ந்தெடுத்து கொள்கிற உறவு. அது என்ன? கணவன் மனைவி உறவு. இப்போ கணவன் மனைவிங்கிறது கடவுள் படைக்கும்போது கணவன் மனைவி படைச்சாரு இல்லை, இவன் யாரோ அவ யாரோ. அப்போ ரெண்டு பேரும் யார் யாரோ இருந்தவர்களை அவங்களாக விரும்பியோ அல்லது குடும்பத்தாரெலாம் சேர்ந்து அந்த முடிவு செய்தோ ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கிறாங்க. நீ புருஷன் நீ பொண்டாட்டின்ற ஒரு உறவு உண்டாக்குறாங்க. இந்த உறவு வந்து நம்ம தேர்ந்தெடுத்த உறவாக இருக்கிறதுனால, நம்மளாக முடிவு செஞ்ச உறவாக இருக்கிறதுனால சில காரணங்களுக்கு தான் அந்த தேர்வு செஞ்சுருப்போம். எது கல்யாணம் பண்ணுறோம்? ஒரு காரணம் இல்லாமையா விளையாட விளையாடுறதுக்கா? இல்லை. கல்யாணம் பண்ணுறோன்னா எதுக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். அதில் பல விஷயங்கள், இந்த மனைவி எனக்கு என்னென்னலாம் செய்யணும், இந்த கணவன் எனக்கு என்னென்னலாம் செய்யணும், ரெண்டு பேருக்கும் எதிர்பார்ப்பு இருக்கிறது. மனைவி என்பவளுக்கும் கணவன்கிட்ட என்னென்னலாம் வேணும்னு ஒரு எதிர்பார்ப்போடு இருப்பான். கணவனும் மனைவிட்ட என்ன வேணும்னு எதிர்பார்ப்போடு இருப்பான். அந்த எதிர்பார்ப்புகள் குறையும் பொழுது அந்த உறவில் சிக்கல் ஏற்படும், கண்டிப்பாக ஏற்படும். எல்லாருக்கும் ஏற்படாவிட்டாலும் ஒரு சின்ன சதவிகித மக்களுக்கு வந்து எனக்கு இவனோட வாழ முடியாது பொம்பளைக்கும் சொல்லுவான், எனக்கு இவளோட வாழ முடியாது ஆம்பளையும் சொல்லுவான். ஏன்னு கேட்டால் அவங்க எதிர்பார்ப்புக்காக தான் அந்த உறவு. கடவுள் உண்டாக்கின உறவுல வந்து எதிர்பார்க்காட்டாலும் மாற்ற முடியாது. எங்கள் அம்மா என்னை சரியாக கவனிக்கலை, நான் வேறு அம்மா கடையில் வாங்கிக்கிறேன்னு சொல்ல முடியாது. அது அம்மா அம்மா தான், கவனிச்சாலும் அம்மா தான், கவனிக்காட்டாலும் அம்மா தான். இது வந்து எதுக்கு நம்ம செய்கிறோம்? ஒரு தேவைக்காக வேண்டி. உங்கள்கிட்டருந்து அந்த ஆணுக்கு தேவை, ஆணிடமிருந்து உங்களுக்கு தேவை என்கிற ஒரு அடிப்படையில் தேவைக்காக வேண்டி செஞ்ச உறவாக இருக்கும் பொழுது ஓரளவுக்கு ஒரு தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் ஒழுங்காக ஓடிக்கிட்டே இருக்கிற வண்டி. இருந்தாலும் சில பேர்கிட்ட அந்த சேர்ந்து வாழ முடியாத நிலைமை ஏற்படும். ஆண் வகையிலும் ஏற்படும், பெண் வகையிலும் ஏற்படும். என்னத்தினால ஏற்படும்? ஒரு குடிகாரனாக இருக்கான், போட்டு அடிக்கிறான், இவனோட வாழ ஒரு பொம்பளை விரும்புவாளா? விரும்ப மாட்டான். அல்லது அவனுக்கு ஆண்மையே கிடையாது, அவன் ஆண்மை இல்லாட்டி ஒரு பொம்பளைக்கு எப்படி வாழ முடியும்? வாழ முடியாது. அல்லது ஆண்மை இருக்குது, இவளுக்கு போதுமான அளவில் அந்த ஆண்மை இல்லை, ஒவ்வொருத்தருடைய ஆண்மை பெண்மையுடைய தேட்டங்களில் டிஃப்ரெண்ட் இருக்கிறது. ஒருத்தருக்கு அளவுல டிஃப்ரெண்ட் இருக்குது. சாப்பாடு எப்படி ஒருத்தன் சட்டி சோறு சாப்பிடுவான், ரெண்டு ரொட்டி தான் சாப்பிடுவான், அது வித்தியாசம் இருக்கிறது. அந்த மாதிரியான அடிப்படையில் ஒருத்திக்கு கொஞ்சம் அதிகமாக தேவை இருக்கும், அவன்கிட்ட குறைவாக இருக்குன்னு வைங்க, அப்போ அவளுக்கு வந்து அந்த வாழ்க்கையில் ஒரு விரக்தி ஏற்படும். அப்படி ஏற்படும் போது என்ன நடக்குதுன்னு கேட்டால், இவனோட வாழ முடியாதுங்க, பிரிஞ்சிடணும்னு நினைக்கிறான். பிரியும் பொழுது அந்த சட்டத்தில் ஈஸியாக வழி இருந்துச்சுன்னு சொன்னால், நாங்கள் உனக்கு ஒத்து வரல, நம்ம இப்போ புருஷன் பொண்டாட்டி ஒரு ரத்து பண்ணிக்கிறோம், நீ வேறு பொண்டாட்டி கட்டிக்கிட்டு போ, நான் வேறு மாப்பிள்ளைய கட்டிக்கிட்டு போகிறேன்னு இருந்தால் அந்த உறவு சுமூகமாக போய்கிட்டு இருக்கும். அதெல்லாம் கிடையாது, கல்லானாலும் கணவன் புள்ளானாலும் புருஷன் சொன்னால் அவன் என்ன பண்ணுவா? இன்றைக்கி பேப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு பத்து செய்திக்கு ஒரு செய்தி இதுதான். எது? கள்ளக்காதலனோடு சேர்ந்து புருஷனை கொன்ற மனைவி. புருஷன் ஒருத்தன் இருக்கிறான், பார்த்தா அவன் அழகாக இருக்கிறான். இந்த காட்டுற கள்ளக்காதலன் அழகாவே இல்லை, அழகாக இல்லை தீர்மானிக்கும் ஆள் அழகாக இருக்கான், இவளுக்கு சந்தோஷம் அவனால் இல்லை. அப்போ என்ன பண்ணுறா? இதை பிரிகிறதுக்கு வழி இருந்துச்சுன்னு செய்யுங்களேன், கொலை நடக்குமா, சண்டை நடக்குமா? பிரியறதுக்கு வழி இருந்துச்சுன்னு சொன்னால் ஒரு மனு போட்டு நாங்கள் பிரிஞ்சுக்கிறோம், அவனும் சரின்ட்டு போயிடணும், நீனும் சரின்ட்டு போயிடணும். இப்போ உனக்கு வேண்டிய ஒருத்தனை கல்யாணம் பண்ணி நீனும் போயிடலாம், அவனுடைய ஆண்மைக்கு தகுதியான ஒரு பெண்ணை பார்த்து அவனும் கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவான். நரகத்திலே ரெண்டு பேர் இருந்துகிட்டு இருக்க முடியாது. இது மாதிரியாக பெண்களுக்கு விவாகரத்து தேவைங்கிற நம்ம அறிவு ஒத்துக்கிறதா? இந்த விவாகரத்தை இஸ்லாம் பெண்களுக்கு வழங்கியிருக்கிறது. பிடிக்கலையா வந்து ஜமாத்தில் இந்த மாதிரி எனக்கு பிடிக்கலன்னு சொன்னால் என்னம்மான்னு கேட்போம். பிடிக்கலைங்க அவ்வளோதாங்க, துருவிலாம் கேட்க தேவையில்லை. அப்போ ரெண்டு மூணு கவுன்சிலிங் கொடுத்து பார்ப்பாங்க, இது சரியாக வராதுன்னு தெரிஞ்சு போச்சுன்னு சொன்னால் அப்போ நீங்கள் ரத்து பண்ணி விட்ருங்கன்னு ரத்தாகி போயிடும், வேலை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. இன்னும் புருஷனையே கொள்ள வேண்டிய தேவையெல்லாம் ஏற்படாது. அதே மாதிரி வந்து ஆம்பளைக்கும் பொம்பளை பிடிக்காமல் போகும்ல, பிடிக்காமல் போகும். பிடிக்காமல் போகிறதுக்கு பல காரணம். இவனுடைய தேவை அளவுக்கு அவ ஈடு கொடுக்க மாதிரியா இருக்க மாட்டா, பல மாதிரியான காரணங்களுக்காக வேண்டி. ஏன்னா கல்யாணம் பண்ணுறது ஃபேஸை பார்த்து கல்யாணம் பண்ணி விட்ருவாங்க, கூந்தல் பெருசாக இருக்கான்னு கல்யாணம் பண்ணுவாங்க. அதை தாண்டின பல விஷயங்கள்லாம் இருக்கிறது. அதுக்கெல்லாம் கல்யாணத்துக்கு பிறகு தான் அவனுக்கு தெரிய வரும். அப்போ அதில் ஏதாவது பஞ்சாயத்து வரும்போது அவன் என்ன செய்வான், என்னடா நம்ம ஒன்று நினச்சேன் வேறு மாதிரி கடை அப்படி நினச்சான்னு வைங்க, ஸ்டார்டிங்லேயே பஞ்சாயத்து ஆகி போயிடும். அல்லது வாழ்ந்து கொண்டு இருக்கும் பொழுதே இவனுடைய தேவை அளவுக்கு அவங்க வந்து ஒத்துழைக்க மாட்டார்கள். அப்படியெல்லாம் பல மாதிரி இருக்கும். இப்போ அந்த இத்தனை விஷயங்களுக்காக வேண்டி இவனுக்கு பிடிக்கலன்னு வருது. அதெல்லாம் கிடையாது, பிடிக்காட்டாலும் சேர்ந்தா இருக்கணும். என்ன பண்ணுவான், மண்ணெண்ணெய் ஊற்றி குளிச்சு விட்டு ஸ்டவ் வெடித்து இளம்பெண் சாவுன்றுவாங்க. ஸ்டவ் வெடிச்சு செத்துட்டாலாம். அந்த கதை பூரா அந்த கதை தான். ஸ்டவ்லாம் வெடிச்சு சாவுறது கிடையாது. புருஷனால் பொண்டாட்டிகள் கொல்லப்படுறதுக்கு பேர் தான் ஸ்டவ் வெடிக்கிறது. ஏன் புருஷன் பொண்டாட்டியை கொல்றான்? பார்லிமெண்ட்ல இந்த அறிக்கையை தாக்கல் பண்ணிட்டாங்க, புருஷன் தான் கொல்றான்னு சொல்லி. ஸ்டவ் வெடித்து இளம்பெண் சா கிளவிலாம் சாக மாட்டேங்கிறா பாருங்களேன், அவள் தான் சாவணும், ஒழுங்காக ஹேண்டில் பண்ண தெரியாது. ஸ்டவ் வெடிக்கிறனா இளம்பெண் நல்லா ஹேண்டில் பண்ணுவாள். ஆனால் சாவுற கேஸ்லாம் என்னவா இருக்குன்னு கேட்டால் ஸ்டவ் வெடித்து இளம்பெண் சாவு. அப்போ இளம்பெண் ஏன் சாவுறா? இவன் வேற கல்யாணம் பண்ண நினைக்கவே சரி வரலன்னு ஆகிறான், வேணான்னு பிரிய நினைக்கிறான். பிரியக்கூடாதுன்னு பயங்கரமான சட்டங்களை போட்டு ஏழு வருஷம் பத்து வருஷம் கோர்ட்டுக்கு அலைய சொல்கிறீங்க. எதுக்குடா அந்த வம்பு? போட்டு தள்ளிட்டா விஷயம் ஈஸி.
அப்படின்னு என்ன பண்ணுறான், அவளும் போட்டு தருவா, விஷ விஷத்தை கொடுத்து அவளும் காலி பண்ணி விட்டுருவா அப்படின்னு செஞ்சிட முடியும். இவன் என்ன பண்ணுறான், இஷ்டப்படி தூங்குறான், அல்ல வச்சு சித்திரவதை பண்ணுறான், அல்ல பேருக்கு பொண்டாட்டியாக இருந்துக்கிற வப்பாட்டி வச்சுக்கிறான். நான் கல்யாணம் பண்ணால் தான் கேட்பீங்க, வப்பாட்டி வச்சு இவன் கேட்பாங்கிறான். கல்யாணம் பண்ணால் கேள்வி கேட்குறாங்க நாட்டில், வப்பாட்டி வச்சுக்கிட்டா கேள்வி கேட்க முடியாது, அதுக்கு எந்த செக்ஷன் போட முடியாது. அப்போ என்ன ஆகுது பார்க்குறான், மனைவின்னு பேருக்கு நீ இருந்துக்க, உனக்கு வாழவும் மாட்டேன், உனக்கு எதை கவனிக்கவும் மாட்டேன், நான் இன்னொருத்தரை வாழ போகிறேன், அன்னபீசியலாக வாழ்ந்துக்கிறவேங்கிறான், சின்ன வீடு வச்சுக்கிறவேங்கிறான். இதை எவன் கேட்குறது? அப்போ எதனால் இதை செய்கிறான்? பிடிக்கலைன்னா எதுக்கு அவளுக்கு நரகம், ஆள் உசுரோட எம எமலோகத்துக்கு அனுப்பி வைக்கிறீங்க, தேவையா இது? பிடிக்காட்டி பிரிந்து கொள்கிற வழியை லேசாக்குங்கப்பா அப்படிங்கிறதுக்காக வேண்டி ஆண்களுடைய விவாகரத்துக்கு பேர் தான் நாங்கள் தலாக்குங்கிறோம் தலா இஸ்லாத்தில். இந்த விவாகரத்து வந்து இஸ்லாத்தில் மட்டுமா இருக்கு? உலகம் பூரா இருக்கிறது. விவாகரத்தை பண்ணக்கூடாதுன்னு இந்தியாவில் சட்டம் இருக்குதா? வேற இந்துக்கள்லாம் விவாகரத்து கோர்ட்டில் கேட்கலையா? கிறிஸ்தவர்கள் கேட்கலையா? நாகரிகத்தின் உச்சிக்கு போன மேற்கத்திய நாடுகளில் நாற்பது சதவீதம் விவாகரத்துங்க. நூறு கல்யாணம் நடந்தால் நாற்பது அவுட்டு எங்க முன்னேறிய நாடுகளில். அப்போ அறுபது தான் பொண்டாட்டி புருஷனா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ இங்கே வந்து அவ்வளோலாம் கிடையாது, இரநூறுக்கு ஒன்று ரெண்டு தான். அங்கே நூற்றுக்கு நாற்பது அவுட் ஆயிரும். கல்யாணம் பண்ணுவாங்க, ஒரு ஒரு மாதத்தில் டைவர்ஸு. ஒவ்வொரு ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் எட்டு கல்யாணம் பத்து கல்யாணம் எங்கே நாகரிகம் முன்னேறின நாடுகளில் எல்லாம். அப்போ விவாகரத்து என்பது உலகம் பூராமே இரு அறிவாளிகளால் செய்கிற ஒரு பரிந்துரை அதுதான். இல்லாட்டி நரகமாக போயிடும். சேர்ந்து வாழ்கிறோம், ஒரு ஒரு தேவைக்காக சேர்ந்து வாழும்போது அந்த தேவை நிறைவேறலைன்னு சொன்னால் கண்டிப்பாக கோபம் ஆத்திரம் எல்லாமே வரும். அப்போ அது மாதிரி நடந்துருது. அப்போ இஸ்லாம் என்ன பண்ணுதுன்னு கேட்டால் ஆண்களுக்கு சொல்லுது, நீ மனைவியை பிடிக்கலையா, பிடிக்கலைன்னு ஒரு தலாக்கு சொ விவாகரத்து பண்ணக்கூடாது. என்ன பண்ணணும், அவளுக்கு நீ அறிவுரை சொல்லு. ஒன்று அறிவுரை இந்த மாதிரிலாம் நடக்கலாமா, நீ ஒன்று அனுசரித்து நட, எவ்வளோ சொல்லி பார்க்கணும். அறிவுரையும் கேட்கல. அதுக்கப்புறம் இஸ்லாம் தற்காலிகமாக சேர்ந்து படுக்காதீங்க, விவாகரத்து பண்ண சொல்லலை, அதாவது தனித்தனியாக பெட்டை பிரி. அப்படி பிரிக்கும்போது என்ன ஆகும்னு கேட்டால் அவன் மனைவியுடைய அருமை இவனுக்கு தெரியும், அல்ல இவனுடைய அருமை அவளுக்கு தெரியும். கொஞ்ச நாளைக்கு ஒரு வீட்டில் தனித்தனியாக படுத்தாங்கன்னு வைங்க, ஆஹான்னு சொல்லி நமக்கு மனைவி தேவையாக இருக்காளேன்னு அவன் அவனும் உணருவான், அவளும் புருஷன் வேணுமேனு உணர்ந்து கொஞ்சம் இறங்கி வருவாங்க. ரெண்டு பேருமே ரெண்டு பேருமே என்ன செய்வாங்க, தங்களுடைய நிலையிலிருந்து அந்த பிடிவாதத்திலிருந்து இறங்கி வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்படி கொஞ்ச நாளைக்கு செஞ்சு பாருங்க. அதுக்கும் சரியாக வரலையா, எத்தனை மாதம் பின்ன போ போ அப்படிங்கிறான். நீ எத்தனை மாதம் தனியாக இருந்துக்க நான் பார்த்துக்கிறேங்கிறான், அல்ல இவனும் பார்த்துக்கிறான், இப்போ ஓடுமா வண்டி? இப்படியே நீடிச்சிச்சின்னு சொன்னால் ரெண்டு குடும்பத்தார் சார்பாக ரெண்டு நடுவரை வைத்து பேசணும், அவங்கள வச்சு பேசக்கூடாது. புருஷன் சார்பில் வாமா, உங்கள் அம்மா கூட்டு வா, அப்பா கூட்டு வா, உங்கள் அப்பா கூட்டிட்டு வாப்பான்னு வச்சு இந்த மாதிரிலாம் இருக்குது, சேர்த்து வைக்க என்ன பிரச்சனை, வேறு ஏதாவது உள்ளுக்குள்ள எதுவும் இருக்குதா விசாரிங்கன்னு சொல்லி சேர்த்து வைக்க முயற்சி பண்ணுங்கன்னு சொல்லுது இஸ்லாம்.
அவங்க வந்து சொல்கிறாங்க, இது சேராதுங்க, நாங்கள் எவ்வளோ முயற்சி பண்ணி பார்த்துட்டோம், இந்த ரெண்டும் ஒட்டவே ஒட்டாது அப்படின்னு சொல்லும் பொழுது தான் தலாக் என்பது வரும் இஸ்லாத்தில். போட்டு பிடிச்சோன்னு உடனே கோர்ட்டுக்கு போகிற மாதிரிலாம் போயிட முடியாது. நீதிமன்றத்தில் கொடுக்குற விவாகரத்தை விட இஸ்லாம் சொல்லக்கூடிய அந்த தலாக் என்கிற முறை நூறு மடங்கு பெட்டராக இருக்கிறது. ஏன்னா உடனே கொடுத்துட முடியாது. இந்த இந்த வழிமுறையெல்லாம் கையாண்டியான்னு ஜமாத்தில் கேட்பாங்க. ஆ கையாண்டிட்ட சரி வரல, அப்போ தலாக்குங்கிறார். இந்த தலாக்கில் கூட இஸ்லாம் என்ன பண்ணுதுன்னா, விவாகரத்து பண்ணிட்டான்ல, பண்ணணும்னு எல்லாம் முடிஞ்சுட்டா நல்லா இருக்காது, ஆம்பளை கோவத்தில் பண்ணிவிடுவான். அதுக்காக இஸ்லாம் என்ன பண்ணுதுன்னா அவனுக்கு மூணு சான்ஸ் கொடுக்குறது. தலாக்குங்கிற சான்ஸ் எத்தனை? மூணு சான்ஸ். மூணு சான்ஸ் எப்படி? ஒருத்தன் கணவன் சே மனைவி இருக்கிறாங்களா, உன்னைய நான் விவாகரத்து பண்ணுறேன், ரெண்டு சாட்சிகள் முன்னிலையில் ஜமாத்தார் முன்னிலையில் வைத்து அதுக்கு பேச வேண்டியெல்லாம் பேசி விவாகரத்து பண்ணுறேங்கிறான். விவாகரத்து பண்ண உடனே என்ன ஆகும்னு கேட்டால் அவங்க பிரிஞ்சிட மாட்டாங்க, அதே வீட்டில் தான் இருக்கணும். விவாகரத்து பண்ண பிறகும் ஒரு ஒரு விவாகரத்து நடந்த பிறகும் குரானில் கட்டளை இருக்க அந்த மனைவியை நீ வெளியேற்றக்கூடாது, அவனும் வெளியேறக்கூடாது. விவாகரத்து பண்ண பிறகும் அவன் வீட்டில் தான் இருக்கணும், அவனுக்கு அவனுக்கு சட்டம், வெளியேற்றக்கூடாது. எவ்வளோ நாளைக்கு? மூன்று மாதவிடாய் காலம், மூணு மாதம்னு வச்சுக்கிறோமே புரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி, மூன்று மாத காலத்துக்கு தலாக்கு என்று விவாகரத்து செஞ்ச பிறகு அதே வீட்டில் இருன்னு இஸ்லாம் சொல்லுது. சொல்லிட்டு மூணு மாதம் டைம் கொடுக்குது. என்ன டைம்? மூணு மாதத்தில் நீ வந்து விவாகரத்து வேணான்னு நினச்சின்னு சொன்னால் சேர்ந்துக்க. அது விவாகரத்து கோர்ட்டில் விவாகரத்துன்னு முடிஞ்சே போயிருங்க. இஸ்லாம் சொல்கிற விவாகரத்துன்னு சொன்னால் சேர்ந்துக்கிறலாம். விவாகரத்து ஒரு மாதம் ஆச்சு, அப்புறம் என்ன செய்யலாம், என்னத்துக்கு நம்ம சேர்ந்து வாழ முடியும் அப்படின்னு ரெண்டு பேரும் சேர்ந்துட்டான்னு வைங்க. இதுக்கு மாயம் மந்திரம் கல்யாணம்லாம் பண்ண தேவையில்லை, சடங்கெல்லாம் ஒன்று சும்மா சேர்ந்துக்கிற வேண்டியதான். ஒரே வீட்டில் வர இருக்கிறாங்களா? இஸ்லாம் என்ன தலாக்குங்கிற விவாகரத்தை செய்ய சொல்லிப்புட்டு எப்படியாவது சேரணும்னு இஸ்லாம் பார்க்குது. எப்படி பார்க்குது? விவாகரத்தை தொலைஞ்சு உன் வீட்டுக்கு போ அப்படின்னா கடைசியில் மொத்தமாக பிரிஞ்சு போயிடும். அப்படி போகக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி அவை அதே வீட்டில் இருந்தான்னு வைங்களேன், அடிக்கடி பாப்பா இவ்வளோ பாப்பா ஒருத்தர் ஒருத்தர் பார்க்கும்போது ஒரு மாதிரியாக இருக்கும், என்னடா நம்ம தப்பு செஞ்சிட்டோமோ, சரி வா நம்ம சேர்ந்துக்கிறோம், மனுஷன் தானே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்துட மாட்டீங்களா? இது கடவுள் மார்க்கம்னு நாங்கள் நினைக்கிறதுனால கடவுள் அனைத்து சைக்காலஜி நம்ம சொல்லி தந்த ஒரு கடவுள் தானே. சேருவதற்கு இந்த வாசலை ஏற்படுத்துவதற்காக வேண்டி இப்படி விவாகரத்து மூணு மாசம்ங்க, மூன்று மாத காலத்துக்குள்ள தலாக்குக்கு பிறகு சேர்ந்து கொள்ளலாம். இப்படி ஒரு விவாகரத்து உலகத்தில் எங்கேயாவது இருக்கா? விவாகரத்து கோர்ட்டை தீர்ப்பு வாங்கினா முடிஞ்சு போச்சு கதை. இஸ்லாத்தில் விவாகரத்தாக இருந்தால் மூணு மாதத்தில் சேர்ந்துக்கலாம். சரி, மூணு மாதம் ஆயிடுச்சு, நாலு மாதம் மூணு மாதத்துக்கு அப்புறம் அவங்க வீட்டுக்கு போயிட வேண்டியதான். நீ அம்மா வீட்டுக்கு போ, நீ உன் வீட்டுக்கு போன்னு சொல்லி பிரித்து வேண்டிய பிரித்து கொடுக்க வேண்டியலாம் ஜமாத்தில் வாங்கி கொடுப்பாங்க, இழப்பீடலாம். ஒரு மனைவிங்கிற முறையில் அவருடைய வயசு, இவனுடைய வசதி எல்லாத்தையும் பார்த்து அவளுக்கு என்ன பாதிப்புன்னு சொல்லி ஜமாத்தில் தீர்மானம் பண்ணி பத்து லட்சமோ ஐம்பது லட்சமோ ஒரு வீடோ ஏதோ வாங்கி கொடுப்பாங்க. வாங்கி கொடுத்து அதை சந்தோஷமாக விவாகரத்து முடிஞ்சு போயிருமா? விவாகரத்து முடிஞ்சு ஒரு வருஷம் ஆச்சு, ரெண்டு வருஷம் ஆச்சு, இவங்க தனியாக அவங்க தனியாக இருக்கிறாங்க. ஒரு வருஷத்துக்கு பிறகு நம்ம சேர்ந்துக்கிட்டா என்ன நினைக்கிறோம், இவளும் நினைக்கிறான். இப்போ சேரலாமான்னா சேரலாம், கல்யாணம் பண்ணி சேரணும். மூணு மாதத்துக்குள்ளே சேர்றதா இருந்தால் அவங்களுக்குள்ள கல்யாணம் பண்ண தேவையில்லை. மூணு மாதம் கடந்துருச்சுன்னு சொன்னால் இந்த புருஷன் பொண்டாட்டி ஜமாத்தில் முறையிட்டு எங்களுக்கு மறுபடியும் கல்யாணம் பண்ணி வைங்க, ரெண்டு பேரும் சம்மதித்தால், இருவரும் சம்மதித்தார்களேயானால் அந்த கணவன் அந்த மனைவியை ஊர் ஜமாத்து முன்னிலையில் அதே மாதிரி மகர் எல்லாம் கொடுத்து முதல் திருமணம் எப்படி பண்ணுமோ அந்த மாதிரி கல்யாணம் பண்ணி அவங்க சேர்ந்து கொள்வார்கள். இப்போ விவாகரத்து ஆன பிறகும் கூட கல்யாணம் இல்லாமல் சேர்ந்துக்கிறதுக்கான வாசல் மூணு மாதம். காலத்துக்கும் சேர்ந்து கொள்ளலாம் திருமணத்தின் மூலம். இது இந்த விவாகரத்து உலகத்தில் உள்ள எந்த விவாகரத்தை விட பெட்டரா இருக்கா இல்லையா? இது முதல் தலாக், இது ஃபர்ஸ்ட் தலாக். சரி, ஒரு வருஷத்துக்கு பிறகு ரெண்டு பேரும் போய்த்து கல்யாணம் பண்ணி சேர்ந்துட்டாங்க. சேர்ந்துக்கிட்டு மர வாழ்ந்துக்கிட்டு வர்றாங்க. வாழ்ந்துட்டு வரும்போது இதே மாதிரி மறு பஞ்சாயத்து வருது. மறுபடியும் விவாகரத்துன்னு பண்ணிட்டான். ஒரு மூணு வருஷம் கழிச்சு, ரெண்டு வருஷம் கழிச்சு, ஆறு மாதம் கழிச்சு விவாகரத்து பண்ணிட்டான். அப்பவும் முடிஞ்சிருமானா முடியாது. இது செகண்ட் தலாக். முதல் தலாக்குக்கு பிறகும் சேர்ந்து கொள்ளலாம். ரெண்டாவது தலாக் சொல்லிட்டான்னு சொன்னா இதே மாதிரி மூணு மாசத்துக்குள்ள சும்மாவே சேர்த்து கொள்ளலாம். இவள் அதே வீட்டில் இருப்பாள், சும்மாவே சேர்த்து கொள்ளலாம். மூணு மாதம் கழிச்சிருச்சுன்னு சொன்னால் அவள் வீட்டுக்கு போயிடும், அவன் வந்துடுறான். அது இன்னும் ரெண்டு வருஷம் ஆகுது, விரும்பினா கல்யாணம் பண்ணிக்கலாம். அப்போ இரண்டாவது தலாக்கும் செய்த பிறகு விரும்பினால் என்ன செய்து கொள்ளலாம்? அவங்க மூணு மாசத்துக்குள்ள சும்மா சேர்ந்து கொள்ளலாம். மூணு மாதம் தாண்டி விட்டால் அவங்களே திருமணம் செய்து சேர்ந்து கொள்ளலாம். அப்ப இஸ்லாம் வந்து தலாக்கு மூலமாக பிரிக்க நினைக்குதா, சேர்க்க நினைக்குதா? சேர்க்கிற வாய்ப்பு இப்படி எந்த நாட்டையும் உலகத்தில் உள்ள எந்த விவாகரத்து சட்டத்திலையும் அவங்க சேரணும் என்பதற்கு இப்படி ரிஸ்க் எடுக்கக்கூடிய ஒரு சித்தாந்தம் உலகத்தில் கிடையவே கிடையாது. நீதிமன்றத்துக்கு போனால் பஞ்சாயத்து வெட்டி துண்டாக்கி விட்டுருவாங்க, போ நீ வேற நீ வேறன்னு சொல்லி பஞ்சாயத்து பண்ணி விட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நீ மா மாதம் மாதம் ஒரு லட்ச ரூபா கொடுப்பாங்க, கொடுக்க மாட்டானா அலைஞ்சு காலமெல்லாம் கேஸுக்கு தான் அலையணும். இது ரெண்டாவது தலாக்குங்க. சரி, ரெண்டு வருஷம் கழிச்சு மரா சேர்ந்துக்கிட்டாங்க. மூணு மாதத்தில் சேர்ந்தாலும் சரி, மூணு மாதம் கழித்து கல்யாணம் பண்ணி சேர்ந்தாலும் சரி, சேர்ந்து மரா வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. மரம் வாழ்ந்துட்டு இருக்கும்போது இது ஒரு வருஷமாக ஆறு மாதமாக எவ்வளோ நாளைக்கு ஓடுது வண்டி. மறுபடியும் தலாக்குங்கிறான், முத்தலாக்கு. இப்போ தான் சேராதேங்குது இஸ்லாம்.
டேய் விளையாடுறியா நீ? முத ஒருக்கா தலாக்குன்னு சேர்ந்துக்கிட்ட, அப்புறம் ரெண்டாவது தலாக்குங்கிற, மூணாவது தடவை இந்த மூணு சான்ஸுக்கு பிறகு நீங்கள் மறுபடியும் இப்போ விவாகரத்துங்கிற அளவுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் அந்த நிமிஷமாக அவள் போயிடுவான், முடிஞ்சு போச்சு கதை. உன் வீட்டில் இருக்க மாட்டான். நீ மூணு மாதத்தில் கூப்பிட்ற விளையாட்டம் இனிமேல் நடக்காது. நீ ஒரு வருஷம் கழிச்சு கல்யாணம் பண்ணுற வேலை நடக்காது இனிமேல். மூன்றாவது தலாக்கு வந்துவிடும் என்று சொன்னால் அதோடு அவங்களுடைய கணவன் மனைவிங்கிற உறவு சேருகிற வாசல் அடைக்கப்படுகிறது. அது கூட இஸ்லாம் என்ன சொல்றான், இவன் இப்படி செஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி அவன் ஏற்றுக்கொள்ளாத ஒரு கண்டிஷன் போடுது. என்ன கண்டிஷன்? இந்த மூணாவது தலாக்கு சொல்லிட்டேன்னு வையி, ஒரு தடவை சொன்னேன் சேர்ந்துக்கிறேன், ரெண்டு தான் சேர்ந்துக்கிட்டேன், மூணாவது தடவை இந்த மாதிரி பொம்பளைகிட்ட வந்துக்கிட்டு அவளை மானத்தை க வாங்குற மாதிரி விவாகரத்துன்னு வந்து இன்சல்ட் பண்ணிட்டு இருந்தீன்னு சொன்னால் மறுபடியும் சேர முடியும். எப்போ சேரலாம்? அவள் வேற ஒருத்தனுக்கு வாழ்க்கைப்பட்டு அவனோட வாழ்ந்து அவனும் விவாகரத்து செய்திருந்தால் அப்படி கல்யாணம் பண்ணிக்க. மூணாவது தலாக்கு சொல்லிட்ட பிறகு கல்யாணம் பண்ணுறதா இருந்தால் உடனே பண்ண முடியாது. அவ வேற ஒரு கல்யாணத்தை பண்ணி அந்த புருஷனோட சந்தோஷமா வாழ்ந்தா பஞ்சாயத்து இல்லை, அவனோடையும் பஞ்சாயத்தாகி அவனும் விவாகரத்து பண்ணிட்டு அவன் வந்து டைவர்ஸ் பண்ணப்பட்டு இருந்தால், அப்படி ஒரு நிலை வந்தால் மாத்திரம்தான் நீ கல்யாணம் பண்ண முடியுமே தவிர, அப்படி இல்லைன்னு சொன்னால் மூணாவது தலாக்குக்கு அப்புறம் அவளை மேரேஜ் பண்ண முடியாது. இதில் என்ன கொடுமை? உலகத்துடைய எந்த விவாகரத்து சட்டத்தை விட இது கொடுமையாக இருக்குது. சிறந்த சட்டம் இது, எங்களுக்கு முகமது நபி காலத்தில் எங்களுக்கு சொல்லி தந்த சட்டம். ஆனால் எங்களில் உள்ள பேர் அப்பம்பாட்டன் சொன்னது தான் இஸ்லாம் நினச்சிட்டு இருக்கான் பாருங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டால், இந்த மூணு தலாக்கு என்பதை விளங்காம பொண்டாட்டி பிடிக்கலையா தலாக் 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 முத்தலாக் இதுக்கு பேர். இது குர்ஆன்ல இல்லை, இது முகமது நபி சொல்லவில்லை. இவன் மூணு சான்ஸ் சேர்க்கிறதுக்கு கடவுள் கொடுத்த வாய்ப்பை விளங்காம எங்க சமூகத்தில் உள்ள மூடர்கள் என்ன செய்யறான், தலாக் ஒன்று தலாக் ரெண்டு தலாக்கு மூணு எல்லாம் முடிஞ்சிருச்சுங்கிறான். எங்கடா முடிஞ்சு மூணு எங்கடா சொன்ன, ஒன்று தானே சொல்லியிருக்கிற. ஒரு நேரத்திலே முத்தலாக்குங்கிறான், ஒரு நேரத்திலே தலாக்கு தலாக்கு தலாக்குன்னு சொல்லி இனிமேல் சேர முடியாதுங்கிறான். இதை வந்து நாங்கள் இந்த ஏகத்துவ பிர நாங்கள் தௌஹீத் ஜமாத் இருக்குல்ல, இந்த ஜமாத்தை இறங்கி செஞ்ச முதல் மாநாடு திருச்சியில் நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் நடத்தும் பொழுது இதைத்தான் முதல் அஞ்சதா வச்சோம். ஏன்டா அப்படி அநியாயம் பண்ணுறீங்க முத்தலாக்குண்டு, இஸ்லாத்தில் இல்லாத ஒன்றை எண்பதுகளிலே நாங்கள் இதை பிரச்சாரம் கோர்ட்டு வந்ததுக்காக நாங்கள் சொல்லலை, எண்பதுகளிலே இருந்த இந்த முத்தலாக்கு கிடையாது, இஸ்லாத்தில் இல்லாத ஒன்றை மூன்று தலாக்கு இருக்கே தவிர முத்தலாக்குன்னு கிடையாது. மூன்று டைமில் சொல்லப்படக்கூடிய மூன்று தலாக், அது முதல் தடவையில் விட்டுட்டான்னா அதுவும் தேவைப்படாது. ரெண்டாவது சேர்ந்து மறுபடியும் சேர்ந்து மூணாவது தடவையும் விவாகரத்துன்னு பண்ணினாயானால் நீ சேரக்கூடாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. இதில் இந்தியாவுடைய பர்சனல் லா இருக்குல்ல, முஸ்லீம்களுக்குன்னு சட்டம் வச்சுருக்கிறாங்க. அதில் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால், இந்த முத்தலாக்குங்கிற ஒன்றை வந்து எங்கள் மக்களை பார்த்து அதையும் வச்சிருக்கிறான். நாங்கள் சொல்கிற மாதிரி சட்டமும் இருக்குது, இந்த சட்டம் தான் வேணும்னா இதன்படி தீர்ப்பளிப்பான். அந்த முத்தலாக்கு சட்டம் வந்து முஸ்லீமில் நாங்கள் முஸ்லீமாக இருக்கிறோம், முத்தலாக்கு விட்டுட்டோம்னு சொன்னால் அது வந்து ஏற்றுக்கொள்ளப்படும்னு முஸ்லீம் பர்சனலாக இருக்குது. அதைத்தான் இப்போ கோர்ட்டு மாற்ற சொல்கிறான். அது எங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. முத்தலாக்கு என்பது எங்கள் மார்க்கத்தில் இல்லாத ஒன்று, இவங்களா உண்டாக்குன ஒன்று. முகமது நபி காலத்தில் மூன்று தலாக் என்று ஒருத்தன் சொன்னானேயானால் அது ஒரு தலாக்காகத்தான் கருதப்பட்டது அப்படின்னு ஆத்தன்டிக்கான ஹதீஸ் புக்குகளில் இருக்கிறது ஆதாரத்தோட. அதனால முத்தலாக்குன்னு சொன்னால் அது ஒரு தலாக்கு தான் என்பதுதான் இஸ்லாத்தின் நிலை. இது முடிஞ்சிருச்சா? இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, எங்க இது ஒரு தப்பு செய்யறான் நம்மால். அடுத்து என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால், இந்த இந்த கூத்தெல்லாம் கேளுங்க, அது எங்கள் எங்கள் இது நாங்கள் உங்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கா இல்லையா? முத்தலாக்குன்னு மூணு தலாக்கு முத்தலாக்குன்ட்டான். முத்தலாக்குன்னா என்ன அர்த்தம்? மூணு தலாக்கு முடிஞ்சிருச்சுன்ட்டான். மூணு தலாக்கு முடிஞ்சால் என்ன அர்த்தம்? திரும்பி சேர முடியாது. இப்போ என்ன செய்வான்? கோவத்தில் தலாக்கு தலாக்கு தலாக்குன்றுவான். மறுபடியும் ஜமாத்தில் வருவான், ஐயா நான் அவசரப்பட்டு முத்தலாக்குன்னு சேரணும், நீ மூணு தலாக்கு விட்டுட்டா எப்படி சே ஒன்று தான் சொல்லியிருக்கிறான், அழகாக சேரலாம். அந்த கிறுக்கு போயில் என்ன செய்யறது? எங்கள் ஆளுக்கு முத்தலாக்கு ஆகிவிட்டு சேர முடியாது. அதுக்கு ஒரு தந்திரம் இருக்குது. என்ன தந்திரம்? நாளைக்கு சாவ போகிற கிழமை அவனாச்சும் இருக்கிறானான்னு கேட்குறது. ஆமாம், அந்த கிழவனுக்கு இவ்வளோ கல்யாணம் பண்ணி வை, நாளை கழிச்சு அவனை விவாகரத்து பண்ண சொல்லு, அப்புறம் நீ கல்யாணம் பண்ணி. என்ன கூத்து இது? இஸ்லாத்தில் உள்ளதா? இதை இஸ்லாத்தின் பெயரால் எங்கள் கிறுக்கு பேர் எழுதி வச்சுக்கிறாங்க. இதுவும் பர்சனல் லாவில் இருக்குது. இதை மாற்றணுங்கிறா எங்களுக்கு அதில் மாற்றுக்கிறது கிடையாது. விளங்குதா? இது மாற்றணும். இன்னும் சொல்ல போனால் சில ஊரில் எப்படிலாம் இருக்காங்க மத குருமார்கள்னு சொல்லி, இந்த மத குருமாரை நம்பினா நாசமாக போயிடுவோம். முஸ்லீம் மத குருமார் உள்பட. மத குருமாரை நம்பாமல் நீங்கள் குரானை நம்புங்க, ப்ராஃபட் முகமதை நம்புனீங்கன்னா ஏமாற்றப்பட மாட்டீங்க. இவன் என்ன பண்ணிட்டான், எங்கள் ஆட்களில் அண்டா இருக்குல்ல, அண்டா, ஒரு அண்டா சட்டியை வச்சு அந்த பொம்பளை அந்த அண்டாவை கல்யாணம் பண்ணி கொடுங்க. அண்டா கல்யாணம் பண்ணிட்டு அண்டா சார்பாக என்ன செய்வாங்க, விவாகரத்து பண்ணி விட்ருவாங்க. வேற ஆள் கல்யாணம் பண்ணி தான். எப்படி முத்தலாக்கு விட்டதுனால நீங்கள் சேர இயலாது, அதுக்காக வேண்டி அண்டாவுக்கும் குண்டாவுக்கும் என்ன செய்யுங்க, கல்யாணம் பண்ணி கொடுத்து அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி கல்யாணம் பண்ணி வைங்க ரெண்டாவதுங்கிறாங்க. இதெல்லாம் அயோக்கியத்தனம். இது இஸ்லாத்தை கேவலப்படுத்துறது, விளையாடுறாங்க. இந்த மாதிரி விஷயத்தை எல்லாம் மாற்றணும்னு சொல்லி கொண்டு வர்றாங்க. அதில் எங்களுக்கும் இப்போ என்ன மாத்திரம் நாங்களே அதான் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். விளங்குதா? நாங்களே இத்தனை ஆண்டு காலமாக அதுதான் சொல்லிக்கிட்டுறோம். நாங்கள் சொல்லக்கூடியதான் முஸ்லீம் நாடுகள் எல்லாம் இருக்கிறது. சவுதியில், துபாயில், அபுதாபியில எல்லாம் இந்த முத்தலாக் என்பது கிடையாது. அதனால் அது மாத்திரம் நல்லதுதான். ஆனால் ஒரு விஷயந்தான் அதில் மேட்ரு என்னென்னு கேட்டால், ஒரு கிறுக்கு பைய முத்தலாக்குன்னு சொல்லிட்டான்னு வைங்க. சொல்லிட்டான்னு சொன்னால் அவனுக்கு வந்து ஐந்து ஆண்டு தண்டனை.
அவனுக்கு ஐந்து ஆண்டு சொல்லிட்டாலும் ஐந்து ஆண்டு தண்டனையா இப்படின்னு சட்ட திருத்தம் கொண்டு வர்றாங்க. இவன் கிறுக்கம் கூட இப்படி கொண்டு வர மாட்டான். ஏன்டா முத்தலாக்குன்னு சொல்லிட்டான்னா ஒரு தலாக்குன்னு சொல்லி தொலைச்சிட்டு போ, அதுக்கு அஞ்சு வருஷம் தண்டனை கொடுக்குற, அஞ்சு வருஷம் தண்டனைன்னு கொண்டு வர்றான் பாருங்க. இது எங்கே போய் முடியும் என்று கேட்டால், ஒரு பொம்பளை வேணும்னே புருஷனை பழி வாங்குறதுக்காக வேண்டி போலீஸில் போய் என்னை முத்தலாக்கு சொல்லிட்டாருன்னு அஞ்சு வருஷம் முடிச்சு உள்ள விட்டுருவாங்க. இது வந்து இந்த கிறுக்குத்தனத்தை தான் சட்டம்னு திருத்துறாங்க. பார்லிமெண்ட்ல திருத்தி ஒப்புதல் கொடுத்துறாங்க மத்திய அரசாங்கம். வேணும்னு முஸ்லீம்களை சீன்றதுக்காக வேண்டி, அதை வந்து முஸ்லீம்களை பயம் பயங்காட்டுறதுக்காக வேண்டி இதை கொண்டு வர்றாங்க. முதல் உள்ள விஷயங்கள்லாம் கரெக்டு, முத்தலாக்கில் நாங்களும் சொல்லத்தான் செய்கிறோம். முஸ்லீம் பர்சனலாக கூட கோர்ட்டில் சொல்லிருச்சு எங்கள் மார்க்கத்தில் இல்லைன்னு. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால், முத்தலாக்கு சொன்னால் அஞ்சு வருஷம் தண்டனை. அப்போ என்ன செய்வா ஒரு பொம்பளை? சோத்தில் ஏண்டி உப்பு போடலன்னு கேட்பானா? இந்த வர்றான் போலீஸுக்கு வர்றான், என்ன போய் முத்தலாக்கு சொல்லிட்டான் புடி உள்ள. அப்போ சேர்ந்து வாழ்றது கெடுக்குமா இல்லை? இது நீ சேர்ந்து வாழ்வதற்குரிய சட்டமா இது? புருஷன் முண்டாட்டிக்கு உள்ளதுக்கெல்லாம் தண்டனையா? புருஷன் முண்டாட்டி அடிச்சுக்கிறாங்க சேர்ந்துக்கிறாங்க, இதுக்கு போய் தண்டனையாண்ட. அது என்ன செய்யலான்னு செய்யலான்னா, முத்தலாக்கு நீங்கள் யாராவது இனிமேல் சொல்வீர்களே ஆனால் அது ஒரு தலாக்குடைய அந்தஸ்துக்கு வரும்னு சொல்லு, பிரச்சனை இல்லை. முத்தலாக்கும் போன மாதிரி போயிடும், ஆண்களும் பாதிக்காத மாதிரி போயிடும், பெண்களும் வேண்டுமென்றே ஒரு புருஷனை பழி வாங்குவதிலிருந்து காப்பாற்றப்படும். அதை செய்யறதை விட்டுட்டு சிவிலுக்கு தண்டனை எவனா கொடுப்பானா? புருஷன் பொண்டாட்டி விஷயத்துக்கு நம்ம தண்டனை உண்டு உலகத்தில். சிவில் விஷயத்தில் குடும்ப கோட்டு தனியாக வச்சுருக்காங்க. எதுக்கு? முடிஞ்ச அளவுக்கு கவுன்சிலிங் பண்ணி சேர்த்து வைக்க பார்ப்பாங்க. அதில் போயிட்டு கிரிமினல் மாதிரி ஆக்கி, புருஷனை முஸ்லீம் குடும்ப சட்டத்தில் போய் கிரிமினல் மாதிரி ஆக்கி அதற்கு சட்ட திருத்தம் கொண்டு வர்றாங்க. அது கண்டிக்கத்தக்கது. முத்தலாக்கு வேண்டாம் என்று சொல்வதை நாங்கள் அவ அவர்களை விட நாங்கள் தீவிரமாக எங்கள் மக்கள்கிட்ட சொல்லி கொண்டிருக்கிறோம். முத்தலாக்குன்னு ஒருத்தன் சொன்னானே என்னால் தண்டி பண்ண, அது எதை வச்சு முடிவு பண்ணுவேன்? அந்த பொம்பளை